சவுக்கு சங்கர் என்ன சொன்னாரு? என்னை வந்து சிறையிலேயே வந்து என்னை வந்து உன்னை சமாதி வைப்பேன், உன்னை வந்து கொல்லப்படுவேன், அதெல்லாம் சொல்லும்போது நீதிபதிக்கு வந்து ஒரு குண்டர் சட்டத்தில் ஒருத்தனை அடைக்கிறதுக்காக அழுத்தம் கொடுக்கும்போது அப்ப சவுக்கு சங்கர் சொன்னதெல்லாம் உண்மையா?
நான் கொல்லப்படுவேன். இப்போ கோவை சிறையிலிருந்து புழல் சிறைக்கு சவுக்கு சங்கர் அவர்களை மாற்றம் பண்றாங்க. இப்போ நீதிபதி சுவாமிநாதன் அவர்களுடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவா வந்து நீதிபதிகள் தீர்ப்புல வந்து யாரும் எந்த தலையீடும் இருக்கக்கூடாது. அப்ப சவுக்கு சங்கர் இது வரைக்கும் சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் நம்ம பார்க்கணும். நான் சொன்ன கைது செய்யப்பட்ட பிறகு சொல்றேன், உயர்மட்டத்துல இருந்து எனக்கு வந்து ஒரு அழுத்தம் வந்து சொல்றாரு. அது யார் வேணா இருக்கலாம், இந்த அரசு சார்பா இருக்கலாம், அல்லது வந்து திமுக தரப்புல இருக்கலாம்.
திரு சீமான் அவர்கள் கூட அவருடைய அறிக்கையில ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு, ஆளும் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய தம்பி சவுக்கு சங்கர் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற நிலையில் தன்னுடைய கார்ல கஞ்சாவை வச்சுட்டே போவாரா?
இதுதான் கேட்கிறேன், இங்கதான் லாஜிக்கா அடி வாங்குது. இப்போ நீங்க புரியுதுங்களா? ஒருத்தர் கால் மேல கால் போட்டு பக்கத்துலேயே உட்கார்ந்து இருக்கிறவங்க கால் படுற மாதிரி இருக்கிறாங்க. மறுபடியும் வேண்ட தள்ளு முள்ளு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கால் படம் ஒண்ணு.
அந்த புகைப்படத்தை நம்ம பார்க்குறோம்.
ரெண்டாவது கேட்க போட்டோ எடுக்கிறது இன்னொருத்தர் போட்டோ எடுக்கிறாங்க, அந்த போட்டோ வெளியே வராம பார்த்து வெளியே வருது. அப்போ உங்க நோக்கம் என்ன? சவுக்கு சங்கரை அவமானப்படுத்தும்.
இங்க விவசாயிகள் மேலேயே குண்டர் சட்டம் போடக்கூடிய அரசா இருக்கு.
அது இப்ப புரியுதுங்களா? இதை விட என்ன வேணும்னு எல்லாரும் சொல்றாங்க. நேரத்துல நான் சவுக்கு சங்கர் மேல குண்டு சட்டம் போட்டாங்க, சவுக்கு சங்கர் குண்டு சொன்னாங்க. இங்க விவசாயி மேல போட்டவங்க சார் இது. ஏன் நீங்க உணர வேணாமா? விவசாயிகள் மேல வந்து குண்டு சட்டம் போடாம நிக்குமா? அப்படி போட்டாலும் நிக்காது. ஆனா ஒரு அச்சுறுத்தல் ஒரு திமுக அரசு மட்டத்துல இருந்து யாரோ ஒருத்தர் எடுத்து கொடுக்காம அவர் செய்யறாரு.
இல்ல அப்ப காவல்துறையில யாரோ ஒரு கருப்பாடு இருக்காங்க.
கண்டிப்பா.
சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து Media1Tamil உடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அளிச்சிங்கன்னா Media1Tamil அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். Media1Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள அவர் இருப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைதிலிருந்து ஆரம்பித்து இப்போது வரை சவுக்கு சங்கரை பற்றி தான் எல்லா ஊடகமும் பேசிட்டு இருக்கு. அந்த வகையில் நம்ம ஊடகமும் அதை பற்றி தான் பேச போகுது. இன்னைக்கு அவருடைய தீர்ப்பு விசாரணை வந்தது. அப்போது நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இரண்டு அதிகாரம் மிக்கவர்கள் வந்து எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க சவுக்கு சங்கருக்கு எதிரான தீர்ப்பை சொல்லணும் அப்படின்னு. அதனால தான் நான் அவசர விசாரணையாக இதை எடுத்து இறுதி தீர்ப்பாகவும் இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குண்டாசு ரத்து பண்ணார். ஆனால் மற்றொரு நீதிபதி பாலாஜி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, அரசு தரப்பினுடைய வாதங்களையும் நம்ம பார்க்கணும், அதற்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும்னு சொல்லிட்டு தீர்ப்பை ஒத்தி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் மூன்றாவது நீதிபதிக்கான ஒரு விசாரணைக்காகவும் இந்த தீர்ப்பு போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ கோவை சிறையிலிருந்து புழல் சிறைக்கு சவுக்கு சங்கர் அவர்களை மாற்றம் பண்றாங்க. இப்போ நீதிபதி சுவாமிநாதன் அவர்களுடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவுட் ஆஃப் கோர்ட் வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்றது வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. எனக்கு ப்ரெஷர் இருந்ததுன்றதாக சொல்றாரு, இருந்ததுன்னு சொல்றாரு.
பிரஷர் இருந்ததுங்க மாதிரி தான் பேசியிருக்காரு.
பொதுவாக வந்து நீதிபதிகள் தீர்ப்புல வந்து யாரும் எந்த தலையீடும் இருக்கக்கூடாது. அது எப்படின்னா, ஆமாம், இங்கே நீதிமன்ற தீர்ப்பை எப்படி நம்ம விமர்சிக்க முடியாதோ அதே மாதிரி நீதிபதிகளுடைய முடிவுலையும் வந்து யாருமே எந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் தலையிட முடியாது.
அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டமே.
நமக்கு ஒரே கடைசி நம்பிக்கை, அது சவுக்கு சங்கரா இருக்கட்டும் யாராவது இருக்கட்டும் சார், நமக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கை என்னன்னு நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு தலையீடு, அது அரசு தலையீடாக இருக்கட்டும் அல்லது வேற ஒரு தனிநபர் தலையீடாக இருந்தாலும் இருக்கக்கூடாது. அதை ஒரு நீதிபதியே வந்து சொல்றாருன்னு சொன்னால் அப்போ வந்து இங்கே வந்து எந்த மாதிரியான ஒரு அரசு இருக்கு? அது வந்து இன்னும் சொல்ல போனால் நேரடியாக அவர் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா வந்து அவர் வந்து தொடர்ந்து சிறையில் வைக்கணும், குற்ற சட்டத்தை வந்து வைக்கணுன்றதுக்காக அழுத்தம் கொடுத்தா நேரடியாகவே சொல்றாரு, வெளிப்படையாக சொல்றாரு. அப்படி சொல்லும்போது நமக்கு எப்படி இதை பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு ஒரு அரசு இருக்கு இங்க. எவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து இருக்கு.
தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு.
ஆனா இந்த ஒரு விஷயத்துல வந்து அது வந்து சவுக்கு சங்கர் வந்து தவறு செய்திருக்கட்டும், சட்டத்தின்படி அவர் வந்து கைது செய்யப்பட்டு சரின்னு சொன்னா, நீங்க போட்ட வழக்கெல்லாம் உண்மைன்னு சொன்னா நீதிமன்றம் சரியா செயல்பட போகுது. நீங்க தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஒரு பொய் வழக்கோ இல்லை புட்டப் கேஸ் நீங்க ஏதாவது போட்டீங்கன்னா தான் அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதுக்கு தலையீடு தேவை.
இல்ல, இப்ப பார்க்கும்போது மக்களுக்கே தெரியுது இது எல்லாமே பொய் வழக்கு தான்.
எல்லாருக்கும் தெரியும் சார். நான் ஆரம்ப நாள்ல சொல்லணும் சார், நீங்க நேர்மையா ஒரு விஷயத்தை நீங்க வந்து அணுகணுன்றத. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை காயப்பட்டது உண்மை. சவுக்கு சங்கருடைய பேச்சுக்களால் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை பெண் காவலர்கள், காவல் உயர் அதிகாரிகள், தேர்ட் ஜெண்டர் காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக காயப்பட்டது உண்மை.
பெண் காவலர்கள் மன ரீதியாக வருந்தினார்கள்.
இன்னும் சொல்லப்போனால் இவருடைய பேசிய சில பேச்சுக்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள் குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வந்து பேச்சுக்கள் வன்மையாக கண்டிக்க தகுந்தது. சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் நீங்கள் வந்து வழக்கு பதிவு செய்து நீங்கள் நேர்மையாக நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருந்தாலே நிச்சயமாக அவருக்கு வந்து அதுக்கான வந்து தண்டனை கிடைச்சிருக்கும்.
கைது நடவடிக்கை சரி,
எதுக்காக வந்து இப்படி ஒரு கஞ்சா வழக்குகள் அந்த வழக்கு இந்த வழக்குலாம் போட்டு பொய்யான வழக்கு போட்டு அவரை வந்து நீங்கள் ஒன்று பெரிய ஒரு பிம்பமாக கட்டி அமைக்கிறீங்களா, சவுக்கு சங்கரை பெரிய ஒரு தலைவராக உருவாக்குறீங்களா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நேமை டேமேஜ் பண்ணுறதுக்கு ஒரு நோக்கமா?
இது பொய்யான வழக்கு, கஞ்சா வழக்கு போட்டு
உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? இந்த சம்மந்தப்பட்ட ஒரு 30 நிமிஷம் காணொலி, அந்த காணொலியில் அவர் பேசுனது அதுக்கு மட்டுமே நீங்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணுங்க. அதை தாண்டி நீங்கள் போகும்போது ரொம்ப எக்ஸாக்ரேட் பண்ணி போகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு கேட்டால் பொதுமக்கள் பார்வையே மாறிடுச்சு. ஒரு அனுதாப பார்வை வந்து காவல்துறை அதிகாரிகள் மீது இருந்தது இவர் பேசுன பேச்சுக்கள். இப்போ என்ன ஆச்சுன்னா அப்படியே வந்து இப்படி ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இவர் தரப்புல வந்து ஒரு அனுதாப பார்வை வந்து மக்கள்கிட்ட இருக்கு. இது வந்து நான் இப்போ உச்சபட்சமாக நீதிபதியே சொல்றார், எனக்கு அழுத்தம் தந்தாங்கன்னு. அப்போ சவுக்கு சங்கர் இது வரைக்கும் சொன்ன குற்றச்சாட்டெல்லாம் நம்ம பார்க்கணும். நான் கைது செய்யப்பட்ட பிறகு சொல்றேன், என்ன உள்ள அடிச்சாங்க, ஒரு அதிகாரி இப்படி பேசினாரு, இப்போ நீங்க இப்படி கம்பேர் பண்ணி பாருங்களேன், ஒரு நீதிபதி சொல்றாரு எனக்கு வந்து அவர் வந்து குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் வந்ததுன்னு சொல்லி வந்து உயர் இடத்துல இருந்து அழுத்தம் வந்து சொல்றாரு.
அதாவது செந்தில்குமார்ங்கிறது தான் பெரிய அதிகாரி,
அது எந்த இடமா இருக்கட்டும், நம்ம கற்பனை பண்ணிக்க வேண்டாம், இவங்க தான் அவங்க தான். ஆனா ஏதோ ஒரு உயர் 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 மட்டத்துல இருந்து எனக்கு வந்து ஒரு அழுத்தம் வந்ததுன்னு சொல்றாரு.
யாரா வேணா இருக்கட்டும், ஆனா ஒரு உயர் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்.
அது யார் வேணா இருக்கலாம். அது வந்து அரசு சார்பா இருக்கலாம், அல்லது வந்து திமுக தரப்புல இருக்கலாம், அல்லது வந்து அதிகாரி மட்டும். அது நம்ம வந்து கற்பனைக்கே நம்ம போக வேண்டாம். சில பேர் போறாங்க இல்லையா நேரடியா, அப்படி நம்ம போக வேண்டாம். ஆனா ஏதோ ஒரு உயர் மட்டம்னு சொன்னாலே இப்போ நீதிபதிக்கு சமமான ஒரு அந்தஸ்துல இருக்கிறவங்க தான் அதை சொல்லியிருக்கணும் அப்படின்ற பார்வை நமக்கு வந்து இயல்பா இருக்கு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து கேட்டா, அப்ப சவுக்கு சங்கர் சொன்னது உண்மைன்னு எடுத்துக்க முடியுமா? சவுக்கு சங்கர் என்ன சொன்னாரு? என்னை வந்து சிறையிலேயே வந்து என்னை வந்து உன்னை சமாதி வைப்பேன், உன்னை வந்து கொல்லப்படுவேன், அதெல்லாம் சொல்லும்போது அப்ப இவ்வளவு அழுத்தம் கொடுக்கும்போது நீதிபதிக்கு வந்து ஒரு குண்டர் சட்டத்தில் ஒருத்தனை அடைக்கிறதுக்காக அழுத்தம் கொடுக்கும்போது அப்ப சவுக்கு சங்கர் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ஏன்னா நான் கொல்லப்படுவேன். இல்லை சார், இப்போ சவுக்கு சங்கருடைய வழக்கை பார்க்கும்போது நமக்கு பல்வேறு வழக்குகள் தான் ஞாபகத்துக்கு வருது. உதாரணமாக ராம்குமார் அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும், தங்கை ஸ்ரீமதி அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும், இப்படி பல்வேறு வழக்குகள் எல்லாம் பார்க்கும்போது அப்ப சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியதெல்லாம் உண்மையா? சிறையில வைத்து நான் கொல்லப்படுவேன்னு சொன்னது உண்மையா?
அது இல்லை சார், நான் இப்போ நான் சொல்றேன், ஏற்கனவே நான் சொன்ன நிலைப்பாடுல இருந்து மாறணுன்றதோ இல்லை மாறக்கூடாது கிடையாது. ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன். அவர் சொன்னது வந்து நான் நம்பும்படியா இல்லை. ஆனால் இப்போ வந்து நீதிபதியே ஒருத்தர் வந்து இப்படி சொல்லும் போது ஒருவேளை அரசு தலைவர், இப்போ நான் முதல்ல நம்ம என்ன நினைச்சோம்னா, ஒரு காவல்துறை அதிகாரிகள் மட்டும்தான் இது நடவடிக்கை எடுக்கிறாங்க, பெரிய ப்ரெஷர் ஒன்றும் இருக்காது, திமுக தரப்புல இருந்து எதுவும் இருக்காது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். இப்போ என்ன கேட்டீங்கன்னா அரசு தலையீடும் இதுல இருக்குன்றது வந்து நீதிபதிகள் சொல்லும் போது தெரிய வருது.
இல்ல அவரே சொல்றாரு உயர் அழுத்தம்.
அப்ப அரசு வந்து ஒரு அழுத்தம் தருது. அரசுன்றது நான் காவல்துறையை பிரிச்சு சொல்றேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல, திமுக அரசு தரப்புல அதிகார மட்டத்துல இல்ல, இன்னும் சொன்னா ஒரு ஆளும் வர்க்கத்திலிருந்து ஒரு அழுத்தம் வருதுன்னு சொன்னா, ஆளும் வர்க்கத்திலிருந்து ஒரு அழுத்தம் வருதுன்னு சொன்னா இங்க அதிகார வர்க்கம் பூந்து விளையாடும். இதுதான் ஃபேக்ட். நீங்க வந்து இந்த இடத்துல வந்து நம்மளை கண்காணிப்பாங்க, நம்மளை சில கேள்விகள் கேட்பாங்கன்னு சொல்லி அதிகார வர்க்கம் ஆளும் வர்க்கத்தை பார்த்து அச்சப்படணும், பயப்படணும், அஞ்சணும். நாளைக்கு இவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்மளை வந்து முதலமைச்சர் கேள்வி கேட்பாரு, உள்துறை செயலாளர் கேள்வி கேட்பாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை, நான் சொல்ல காவல்துறைக்கு மேலே உள்ளது உள்துறை செயலாளர், உள்துறை நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய முதலமைச்சர். அவங்க தரப்புல நம்மளை கேள்வி கேட்பாங்க, இவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அப்படின்ற ஒரு அச்சம் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த ஒரு தரப்புல இருந்து ஒருவேளை இவர் சொல்ல நீதிபதி வந்து யாரும் மேற்கோள் காட்டுறது இல்லை, அந்த மாதிரி ஒரு தரப்புல இருந்து ஒரு வேளை வந்து அழுத்தம் வந்ததுன்னா, அப்படி அழுத்தம் வரக்கூடிய ஒரு நபருக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை எப்படி நடந்துட்டு இருக்கோம் அந்த பார்வையில நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு உயர் மட்டத்தில் இருக்கிறவங்களே வந்து அரசு உயர் மட்டத்தில் இருக்கிறவங்களே வந்து நீதிபதிகள் அழுத்தம் கொடுத்து குண்டர் சட்டத்தில் அவங்க வைங்க, அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் தரும்போது அப்ப அந்த காவல்துறை அதிகாரிகள் இவரை எப்படி நடத்திருப்பாங்க?
எப்படி நடத்திருப்பாங்க? அவர் கை உடைக்கப்பட்டதாக இருக்கட்டும்.
அப்ப அவர் வந்து சவுக்கு சங்கர் சொன்னது சரி அப்படின்ற ஒரு பார்வை வருது இல்ல, சரியா இருக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல.
அப்ப சவுக்கு சங்கர் வந்து நான் சிறையில் வைத்து கொல்லப்படுவேன் சொன்னதும் இங்க உண்மையாகுது.
இதை தாண்டி வந்து நீங்க இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கணும். இப்ப வந்து ஒரு காவல்துறை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அவர் கொண்டு போய் வந்து பயணப்படுறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க உட்காந்துருக்க பெண் காவலர்கள் வந்து வந்து கால் மேல் கால் போட்டு பக்கத்துல அவர் மேல வந்து அட்ஜஸ்டண்டா அவர் மேல். இப்போ ஒன்று சொல்றேன் சார், எந்த சவுக்கு சங்கரட்டும் எந்த கைதியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு மனித ஒரு மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துறது, ஒருத்தரை அவமதிக்கிறது, அவமானப்படுத்துறது, இது எல்லாமே வந்து இங்க நீங்க தனி மனிதனாவே பாருங்க சவுக்கு சங்கரா. அதுக்கப்புறம் நம்ம போவோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணி என்னன்னு கேட்டீங்கன்னா அவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாப்பாக கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் நீதிபதி முன்னாடி சமர்ப்பிக்கணும், அது அவரை கொண்டு வரணும்.
நீதிபதி ஒப்படைக்கணும்.
நீதிமன்ற காவல் அவர் இருக்கிறது நீதிமன்ற காவல், சரிங்களா?
நீதிமன்றத்தினுடைய காவல்ல இருக்காரு.
அப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவல் அந்த வாகனத்தில் நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அதை நம்ம போட்டோல பார்க்கணும். அவரை போட்டோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார், எடுக்கிறீங்க போட்டோ, அந்த போட்டோ எடுக்கிறது வெளியே வரக்கூடாது.
இது மட்டும் இல்லாம வந்து அதுவும் என்ன சொல்றாங்கன்னா, திருமணம் ஆகாத ஒரு பெண் காவலர்கிட்ட வந்து சவுக்கு சங்கர் நம்பர் கேட்டாரு.
அது சார் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்படி சொல்றீங்கல்ல, நம்ம இப்படி எடுத்து அவர் என்ன சொல்ற கேட்டா, என்ன இங்க வந்து உள்ள வச்சு அடிச்சாங்க, வேனுக்குள்ளேயே என்னை வந்து அடிச்சு முட்டி போட வச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. இது எதுவுமே நம்ம பார்க்கவே இல்லை. நீங்க சொல்றதையும் பார்க்கல, அவர் சொல்றதையும் நம்ம பார்க்கல. ஆனால் அந்த காட்சி எப்படி இருக்கு? ஒருத்தர் கால் மேல கால் போட்டு பக்கத்துலேயே உட்காந்து இருக்கிறவங்க கால் படுற மாதிரி இருக்கிறாங்க. அப்படியே வேண்ட தள்ளு முள்ளு போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் கால் படம் ஒண்ணு.
அந்த புகைப்படத்தை நம்ம பார்க்குறோம்.
ரெண்டாவது போட்டோ எடுக்கிறத இன்னொருத்தர் போட்டோ எடுக்கிறாங்க, அந்த போட்டோ வெளியே வராம பார்த்துக்கணும், வெளியே வருது. அப்போ உங்களுக்கு நோக்கம் என்ன? சவுக்கு சங்கரை அவமானப்படுத்தணும், மன ரீதியா மன உளைச்சலை ஏற்படுத்தணும், இதுதானே உங்களோட நோக்கமா இருக்கு. அப்போ இங்க வந்து ஒரு விஷயம் இங்க வந்து டோட்டலா வந்து ஃபெயிலியர் ஆகும். என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டத்தின் ஆட்சி நடக்குதா? சட்டத்தின்படி ஆட்சி நடக்குதான்னு கேட்டா, அவர் நேர்மையா அவர் மேல என்ன வழக்கோ என்ன குற்றம் செஞ்சாரோ அப்படிதானே சார் போகணும்.
அதற்கான நீதி, அதற்கான விசாரணை அப்படித்தானே போகணும்.
ஆமா, அப்ப நீங்க என்ன செய்றீங்க? இவரை வந்து பாத்தீங்கன்னா அந்த 30 நிமிஷம் காணொலி உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டா இல்லையா? அதுதானே உங்களுக்கு பாதிப்பு. அதன்படி தானே நீங்க கைது பண்ணீங்க. அதுக்கப்புறம் அது தொடர்ச்சியா பல்வேறு வழக்குகள் வந்து அடுத்தடுத்த வழக்குகள் போறீங்க. அந்த வழக்குகள்லாம் உண்மை தன்மை என்னன்றது நமக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் ஆவணத்தை வச்சுக்கோங்க. நாம பார்த்த காட்சி சவுக்கு சங்கர் நேரடியாக பேசக்கூடிய அந்த காட்சி பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் எல்லாரும் பார்த்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காவல் உயர் அதிகாரியை அசிங்கமா பேசுறாரு, அபியூஸ் பண்ணி பேசுறாரு, ஒட்டுமொத்தமா காவல்துறையே வந்து தேர்ட் ஜெண்டர் உட்பட அவர் பேசுறாருன்றது நம்ம பார்த்தோம். அது மட்டும் தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்க வந்து இவ்வளவு ஆவணங்கள் இருக்குது, அதெல்லாம் நீங்க எப்ப செஞ்சிருக்கணும்? இந்த வழக்கில் பதிவு பண்றதுக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாம். இங்கதான் நீங்க கவனிக்கணும். இந்த 30 நிமிட காணொலி தான் சர்ச்சையாகி இதெல்லாம் கைது பண்றீங்க. இதுக்கு முன்னாடியே, இதுக்கு அப்புறம் நீங்க ஒரு கைது பண்றீங்க பாத்தீங்களா, அதுக்கப்புறம் செய்த குற்றங்கள் கிடையாது, அதுக்கு முன்னாடியே செய்த குற்றங்கள் வச்சுங்களேன். அது MMD அந்த கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் சம்மந்தப்பட்டது எல்லாமே சொல்றேன். அப்போ நீங்க அவரை கைது பண்றீங்க, கைது பண்ணும் போதே நீங்க கஞ்சாவை எடுத்துன்றீங்க. அதுக்கப்புறம் உங்க ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து கஞ்சா வச்சிருந்தான்னு சொன்னேன். இங்கதான் சார் தப்பு நடக்குது. இங்கதான் காவல்துறை வந்து தோல்வி.
ஏன்னா திரு சீமான் அவர்கள் கூட அவருடைய அறிக்கையில ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு, ஆளும் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய தம்பி சவுக்கு சங்கர் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற நிலையில் தன்னுடைய கார்ல கஞ்சாவை வச்சுட்டே சுத்துவாரா?
இதுதான் கேட்கிறேன், இங்கதான் லாஜிக்கா அடி வாங்குது. இப்போ நீங்க புரியுதுங்களா? காவல்துறை எப்போ ஃபெயிலியரை சந்திக்கிறாங்கன்னா, இது வரைக்கும் காவல்துறை மேலேயே வந்து ஒரு அனுதாப பார்வை மக்களுக்கு இருக்கு. இந்த 30 நிமிட காணொலியை வச்சு வந்து ஒரு கைது செய்யும் போது பார்த்தீங்கன்னா காவல்துறை சரியாக தான் நடவடிக்கை எடுத்து சாதாரண மக்கள் கிட்ட இருந்து படித்த மக்கள் வரைக்கும் அந்த பார்வை இருக்கு. அதுக்கு பிறகு நீங்க பண்ணக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வழக்குகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, அங்கதான் நீங்க வந்து உங்க ஒரு ஸ்டெப் டவுன் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படியா நீங்க இறங்கிட்டே வரீங்க.
அந்த காவல்துறை வந்து சறுக்கிடுறாங்க.
சாதாரண மக்களோட கேள்வி அப்படியே மறுநாள் கேள்வி இருக்கு, என்னங்க இந்த மாதிரி சொல்ல இப்படிப்பட்ட நபர் வந்து ஜாபர் ஷெரீப் விஷயத்தெல்லாம் அவர் பேசக்கூடிய ஒரு நபர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து கார்லயே வச்சிருப்பாரா அப்படியான தகவல் இருக்கு. அதை தாண்டி சில தகவல் வருது சார். நம்ம அதெல்லாம் நம்ம வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. பல விஷயம் தகவல் வருதுன்னு கேட்டா மதுவே 2 வருஷமா அவர் அருந்ததில்லைன்னு சொல்லிட்டு அருந்தக்கூடாதுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணதா ஒரு தகவல் இருக்கு.
பல பேர் பல விதமாக பேசிட்டு இருக்காங்க
மது நீங்க அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 2 வருஷமா மதுவே இல்லாம தான் இருக்கிறாருன்னு கூட வருது. ரெண்டாவது, இந்த மாதிரி வந்து காவல்துறை தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் வரல விட்டு ஆட்டுற ஆளு சரிங்களா, இப்படியான ஒரு வந்து ஒரு பழக்கம் வச்சுப்பாரா? ஒரு கஞ்சா வந்து வீட்லயோ அலுவலகத்தையோ பதுக்கி வைப்பாரா?
சார். அவர் தொடர்ச்சியாக எல்லா காணொலியிலும் பேசுறாரு, தமிழ்நாடு என்பது கஞ்சா கலாச்சாரமா மாறிடுச்சு,
அதுதான் சார். இப்போ இவங்களுக்கு என்ன நோக்கம்னு கேட்டா 2-3 விஷயம் நோக்கம் நல்லா தெரியும். ஒண்ணுன்னு கேட்டா சவுக்கு சங்கரை கைது செய்யறது மட்டுமே கிடையாது. சவுக்கு சங்கர் மேல ஒரு இமேஜ் இருக்கு, அவர் வந்து அந்த இமேஜை டேமேஜ் பண்ணும்.
அந்த இமேஜை உடைக்கணும். ரெண்டாவது, மீண்டும் வந்தாருன்னா அரசுக்கு எதிராக அவர் பேசக்கூடாது.
வந்தா பேசக்கூடாது, பேச வந்தா தானே, இங்க வரவே கூடாதுன்றது தானே.
ஓ, வரவே கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்காங்க.
அதுக்கு தானே இந்த குண்டாஸ்லாம் போறது. அடுத்த தேர்தல் வரைக்கும் வரவே கூடாது. ஓ, ஒரு தனிநபர் நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. நீங்க ஒரு சாதாரண மனிதரை நீங்க வந்து கைது பண்றீங்க, ஏதோ ஒரு அரசு தரப்புல ஏதோ ஒரு ஒரு துண்டு பிரசுரம் போட்டாரு இல்லை, அது மாதிரிலாம் பரவாயில்ல. இவர் மீடியால உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ச்சியா உங்களுடைய எல்லா ஊழல்களையும் போடுறாரு சொன்னா காவல்துறையில இருந்து ஏதோ ஒரு கருப்பாடு இவருக்கு எடுத்து கொடுக்காம அவர் செய்யறாரு.
அப்ப காவல்துறையில
இல்ல உங்க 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 மட்டத்துல, நான் சொல்ற திமுக அரசு மட்டத்துல இருந்து யாரோ ஒருத்தர் எடுத்து கொடுக்காம அவர் செய்யறாரு.
இல்ல, அப்ப காவல்துறையில யாரோ ஒரு கருப்பாடு இருக்காங்க.
கண்டிப்பா சார். இவரு இப்போ நான் கேட்கிறேன், இவர் வேற துறையில, அரசுக்கு எத்தனை துறை இருக்கு, அத்தனை துறையிலையும் அவர் வந்து பேசுறாரா?
இல்லாம எப்படி இவ்வளவு விடயங்கள் அவருக்கு தெரியும்?
இவர் பேசக்கூடியதெல்லாம் என்னன்னு கேட்டா தமிழ்நாடு அரசு வந்து உயர் மட்டத்துல இருக்கிறவங்க அந்த ஊழல், காவல்துறையில் நடக்கிற சம்பவங்கள், இதைத்தானே அவர் பேசுறாரு தொடர்ச்சியா. அப்ப யார் எடுத்துறாங்க?
அப்ப இந்த இரண்டு இடங்கள்ல இருந்து தகவல் வெளியாகுது.
அப்ப யார் எடுத்துறாங்க? யாரோ வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல இவர் என்ன ஒரு சூப்பர்மேனா, யாருக்கும் தெரியாம உள்ள போயிட்டு டாக்குமெண்ட் எடுத்து வர்றதுக்கு?
அதுதான் நான் சொல்றேன் சார். இங்க ஒரு விஷயம் சார், சோர்சஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து எல்லா நிர்வாகத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர் அதிகாரி என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்கிட்ட சப்பார்டினேட் வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து அவரால் காயப்பட்டாலோ இல்லை வந்து ப்ரொமோஷன் பாதிக்கப்பட்டாலோ இல்லை தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது அப்யூஸ் பண்ணி அவர் அதிகாரியே வந்து வந்து பேசுறாரு, இல்லை லீவ் கொடுக்கலன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதிராயிடுவான். உங்களுக்கு காவல்துறையெல்லாம் நல்லா தெரியும். சப்பார்டினேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சப்பார்டினேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆஃபீஸர் சூப்பரான ஆஃபீஸர் சொல்லவே மாட்டான். அது ஹார்டலி உட்பட எல்லாருமே சொல்கிறாங்க. யாரும் எங்கள் அதிகாரி வந்து நல்ல அதிகாரிலாம் சொல்லவே மாட்டான். இங்கே எப்பவுமே வந்து அதிகார வர்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொழிலாளர் வர்க்கம்ன்றது தனித்தனியாக இருக்கும் சரிங்களா. அது இதெல்லாம் ஒரு பெரிய சப்ஜெக்ட் நான் சொல்றது. இந்த ரெண்டு வர்க்கமும் ஒன்றா சேரவே சேராது.
அதே மாதிரி ஆளும் வர்க்கமும் வந்து அதிகார வர்க்கமும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒன்றா வந்து இருக்காது. ஏன்னா இது 5 வருஷம், அது 60 வருஷம். இந்த 60 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து நான் கேட்டேன்னா வந்து கீழ்நிலை அதிகாரிகள் கீழ்நிலையில் இருக்கிறவன் ஒரு தொழிலாளி ஒரு காவலர் ரேஞ்சில் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ஜெல்லாக முடியாது. அவன் எப்பயோ பிரிஞ்சு தான் இருப்பான். அவன் வந்து ஒரு திடீர்னு லீவ் கேட்பாங்க, லீவ் கொடுக்க மாட்டான். ஸோ அப்போ அந்த வெறுப்பு, அந்த காழ்ப்பு இதெல்லாம் இருக்கும். அப்போ அவன் வந்து கேட்டால் இதை எடுத்து போய் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வாமிட் எடுப்பான். இந்த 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 கஷ்டங்கள்லாம் எடுத்து போயிட்டு வாமிட் எடுப்பான். அப்போ வந்து நான் கேட்டால் அந்த மாதிரி ஆட்களை வந்து ஈஸியாக வந்து வளைச்சி என்னெல்லாம் நடக்குது சொல்லு, அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, இவங்க இன்னைக்கு ஐயா வந்து இன்னைக்கு வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் போனார், அங்கே இன்னார் வந்தாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளோ டீலிங் நடந்தது, இது நடந்தது. சில நேரங்கள் இந்த சப்பார்டினேட்ஸை வந்து யூஸ் பண்ணுவாங்க சில பேர். என்னன்னு கேட்டால் இந்த லஞ்ச லாவணி வாங்குறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக போய் வாங்க மாட்டானுங்க, ஆன்லைன்லேயே வாங்க முடியாது. இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்பார்டினேட்ஸே யூஸ் பண்ணக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்க. நான் சொல்ல காவல்துறையில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் சொல்கிறேன் இருக்கு.
எல்லா துறைகளையும் இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரியான ஆட்களை வந்து நீங்கள் வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் வச்சுட்டு ஒரு மேலதிகாரிகள் பாதிக்கப்பட்ட நபர்கள் அல்லது மேலதிகாரிகளை வந்து பதவி உயர்வு தடுக்கப்பட்ட நபர்கள், இந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்கள் சோர்சஸ் வச்சுட்டீங்கன்னா உள்ள இருக்கிற எல்லா செய்தியும் வரும், எல்லாம் வரும். அதிகாரியோட அத்தனை ஊழல்களும் வரும். அதிகாரிகள் தாண்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைச்சரவையில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வெளியே வரும் சார். அதெல்லாம் நீங்க கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது செய்யறது தான் இது. முதல்ல நீங்க என்ன செய்யணும்னு கேட்டால் சவுக்கு சங்கருக்கு வந்து சோர்சஸ் யாருன்றதையே உங்களால வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டேன்.
அதை முதல்ல கண்டுபிடிக்கணும்ல.
நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க செல் எடுத்துட்டீங்க, லேப்டாப் எடுத்துட்டீங்க, உள்ள இருக்கிற அத்தனை மெட்டீரியல் கேமரா கேமரா எல்லாத்தையும் உள்ள கொண்டு போயிட்டீங்க. சவுக்கு வந்து இணையதளம் முடக்கப்பட்டது, மூடப்பட்டது, க்ளோஸ். இது எல்லாமே உங்க கையில இருக்கு. நீங்க வந்து விசாரணைக்கு உட்படுத்த பிறகு அதுக்கு பிறகு கூட நீங்க வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். இப்போ குண்டர் சட்டத்தின் அடைக்கப்பட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குண்டர் சட்டம் நிற்குது நிற்கல, அந்த வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் ரத்து பண்ணிச்சு ரத்து பண்ணல. குண்டர் சட்டத்தில் போடுறதுக்கே முதல்ல அவர் எலிஜிபிளான்னு பார்க்கணும். முதல்ல ஃபர்ஸ்ட் அதுதான் பார்க்கணும்.
ஏன்னா இங்க விவசாயிகள் மேலேயே குண்டர் சட்டம் போடக்கூடிய அரசா இருக்கு.
அது இப்போ புரியுதுங்களா? இதை விட என்ன வேணும்னு எல்லாரும் சொல்றாங்க. நேற்று நான் சவுக்கு சங்கர் மேல குண்டர் சட்டம் போட்டாங்க, சவுக்கு சங்கர் குண்டர் சொன்னாங்க. இங்க விவசாயி மேல போட்டவங்க சார் இது. ஏன் நீங்க உணர வேணாமா? விவசாயிகள் மேல வந்து குண்டர் சட்டம் போடாம நிக்குமா? அப்படி போட்டாலும் நிக்காது.
சரி,
ஆனா ஒரு அச்சுறுத்தல், பயம்.
அது வந்து அதே அச்சுறுத்தல் தான் இப்ப சவுக்குக்கு பண்றாங்க.
இப்ப புரியுதுங்களா? இதுதான் இந்த அச்சுறுத்தலுக்காக பண்ணதுதான் இது. உங்களுக்கு என்னன்னு கேட்டா அது வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் பர்மிஷன் கொடுத்திருந்தால், ஒரு வேளை அந்த அவங்களோட தனிப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி நீ கொடுத்திருந்தா ஒரு 6 மாத காலம் அவர் உள்ள இருக்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் இவங்க நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும். அவரை இன்னும் கொஞ்சம் டைலூட் பண்ணி வளைக்கலாம். எனக்கு தெரிஞ்சிருக்கும் சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிறையிலேயே கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நான் கோஆப்ரேஷன். அவர் அடுத்தடுத்த ஸ்டெப் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா வந்து மன்னிப்பு கேட்டாச்சு. சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் என்ன, 30 நிமிஷம் காணொலி, அதுக்கு தான் நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணீங்க, மன்னிப்பு. மீதி இந்த கிளாம்பாக்கம் இந்த இதெல்லாம் வந்து கேட்டால் கிட்டத்தட்ட சிவில் மேட்டர் மாதிரி ஆயிரும் சார். அது நீங்கள் ஃபோர்ஜரி மேட்டர் சொல்லலாம், நீங்கள் ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் இதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்ல.
இல்லை, இப்போ சவுக்கு சங்கர் இப்போ புழல் சிறைக்கு மாற்றப்படுறாரு. இப்போ புழல் சிறைக்கு மாற்றப்பட்டு மூன்றாவது நீதிபதியினுடைய விசாரணைக்கு பின்பாக தான் இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இது ஏன் நான் திரும்பவும் கேட்குறேன் அப்படின்னா, மிகப்பெரிய வழக்குகளை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 நீதிபதிகள் அமர்வுல தான் பார்ப்பாங்க. மூன்றாவது நீதிபதி என்ன தீர்ப்பு சொல்றாங்க அப்படின்னு பார்ப்போம். ஆனால் சவுக்கு சங்கருடைய இந்த கைதை வந்து மிகப்பெரிய அளவுல ஏன் பேசுறாங்க? மூன்றாவது நீதிபதி அளவுக்கு ஏன் கொண்டு போறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அதுதான் சார், இவரு இப்போ எப்படி இவர் வந்து சவுக்கு சங்கர் வந்து ஒரு முக்கிய நபரா கருதப்படுறாரு கேட்டீங்கன்னா, ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டா, அவர் வந்து யார் மேலேயோ போற போக்கில் இருக்கிற ஒரு அதிகாரி மேல குற்றம் சாட்டல. முக்கியமான அதிகாரிகள் வந்து தமிழ்நாடு அரசு மேல வந்து பல குற்றச்சாட்டுகள் வைக்கிற ஒரு நபராக இருக்கிறார். அமைச்சர்கள் மீது வந்து குற்றச்சாட்டு வைக்கிறவராக இருக்கிறாரு. அதுபோல் உயர் அதிகாரிகள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறவராக இருக்காரு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சகட்டு மணிக்கு ஒரு பேசக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபியூஸ் பண்ணக்கூடிய நபராக அவர் இருக்கிறார். அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுவான பொதுமக்கள் பார்வையில் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவர் காணொலி பார்க்குறவங்க எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லா துறையில இருக்கிறவங்க, நீதித்துறை உட்பட இருந்து எல்லா துறையில இருக்கிறவங்க பார்க்குறாங்க. அதுதான் அங்கே வந்து சவுக்கு சங்கருடைய ஒரு ப்ளஸ். எல்லா துறையில இருக்கிறவங்க. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வராத செய்திகள் கூட அவருக்கு வருது.
அது எப்படி வருது?
அது எப்படி வருது, இவர் என்ன ஊழல் பண்ணாரு, அவர் என்ன ஊழல் பண்ணாருன்றது அதெல்லாம் வந்து அவருக்கு வந்து வெளிச்சம் ஆகுது. சம்மந்தப்பட்ட வந்து நேரடியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கி பேசுறாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மத்தியில ஒரு என்ன சொல்ற ஒரு ஹீரோயிசம் கிரியேட் ஆகுது. ஒன்று, அரசு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவலி, காவல்துறை பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நெருஞ்சி முள் மாதிரி இருக்கு, எந்த நேரத்துல இந்த முள் நம்மளை குத்தும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் பார்க்கும்போது கேட்டீங்கன்னா இவர் இந்த நபரை என்ன செய்யறது, என்ன பண்ணலாம்? இது வரைக்கும் ஒரு வந்து தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் சந்திக்க முடியாத ஒரு நபராக ஆயிட்டாரு. டிராபிக் ராமசாமி இருந்தார். அவர் பெரும்பாலும் எல்லாத்தையுமே அவர் நீதிமன்றத்தின் மூலமாக தான் பைசல் பண்ணார், வழக்கு தொடுவார், பைசல் பண்ணாரு.
நீதிமன்றத்து மூலியமாக வழக்கு தொடுத்து தான் சார்
நீதிமன்றமும் அவருக்கு வந்து கொட்டு வச்சிருக்கு, அபராதம் வச்சிருக்கு, போட்டிருக்கு, எல்லாமே செஞ்சிருக்கு. அப்போ இவர் வந்து கேட்டீங்கன்னா வந்து அந்த நீதிமன்றத்திலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து விமர்சிக்கக்கூடியவராக இவர் இருக்கிறாரு. நீதிபதிகள் செய்யக்கூடிய வாகன பயன்பாட்டை கூட வந்து குற்றம் சாட்டுறவராக இருக்கிறாரு, சர்ச்சை எழுப்பக்கூடியவராக இருக்கிறாரு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை தாண்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி எல்லா ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளையும் இவர் வந்து தாக்குறாரா? சில பேர் சொல்லுவாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருக்குமே விசுவாசம் இல்லை இருக்கு, யாருக்குமே விசுவாசம் இல்லை. ஆனால் இப்போ யாரோட சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறாரு? இப்போ எடப்பாடியோட சப்போர்ட் இருக்கு, சரிங்களா? வெளிப்படையா தெரியுது, சரிங்களா? அதை தாண்டி இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட சப்போர்ட் கூட இருக்கலாம், ஆமா இருக்கலாம்.
இருக்கலாம், பிற கட்சிகளுடைய சப்போர்ட்டும் இருக்கலாம்.
அப்போ இங்க வந்து சவுக்கு சங்கர், நீங்க கேட்ட ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, எப்படி இது வந்து ஏன் வந்து இவ்வளவு முனைப்பு காட்டுறாங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து அரசியல்வாதி ஆயிட்டாரா இல்லையா? அவர் அரசியல் கட்சி தொடங்குவேன் அதெல்லாம் சொன்னாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அரசியல் படுத்தப்பட்ட ஒரு நபரா இருக்கிறார். ஏன்னா அரசியல் படுத்தப்பட்ட நபர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து இவர் வர்றார், எடப்பாடி வர்றாரு. ஒரு பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா இதே திமுக தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கையாள நீங்க கடந்த கால காணொலிலாம் நீங்க பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட ஒரு பீரியட்ல வந்து ஒருத்தரை தூக்கி வச்சு பேசுவார். அதே எது தரப்புல, அது எந்த தரப்புல ரெண்டு தரப்பும் சார், திமுக, அண்ணா திமுக, பிஜேபி ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து தூக்கி வச்சு பேசுறது தான். ஆனா எங்கேயும் ஒரே இடமா நிரந்தரம் இல்லை. அப்போ இவர் வந்து கேட்டா இப்போ இவருடைய தேவை வந்து எதிர்கட்சிகளுக்கு தேவையா இருக்கு.
அது பிஜேபியா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், அவங்க தான் இப்போ இவருக்கு பின்னணியா இருந்து செயல்படுறாங்க.
ஆனா இதுல இருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது சார். சவுக்கு சங்கர் அவர்கள் மேல போடப்பட்ட கஞ்சா வழக்கு என்பது பொய் அப்படின்னு இன்னைக்கு அனைத்து பொதுமக்களுமே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, நீதிபதியே சொல்லிட்டாரு எனக்கு அழுத்தம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வழக்குல மூன்றாவது நீதிபதி என்ன விசாரணை அவர் மேற்கொண்டு என்ன தீர்ப்பு சொல்றாரு. சவுக்கு சங்கர் அவர்கள்
இல்லை எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தீர்ப்பு வந்து குண்டர் சட்டத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க இவங்க, ஒரு நீதிபதி.
சாமிநாதன்
அதுக்கு இன்னொரு நீதிபதி என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தீர்ப்பு தவறுன்னு சொல்லலை, நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல அரசு தரப்புல கேட்டுட்டு செயல்படலான்றார். அதுக்கு தான் வந்து நீதியரசர் வந்து வெளியில வந்து விளக்கம் தர்றாரு.
கேட்டுட்டு செயல்படலாம்.
ஏன் இவ்வளவு அவசரமா எடுத்து பண்ணணும்னு கேட்டா அவர் மேல ஒரு பயாஸ், ஒரு சார்பு நிலை பார்வை வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரு விளக்கம் தர்றாரு. என்னன்னு கேட்டா எனக்கு அழுத்தம் வந்துச்சு, இதை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு அப்போ கேட்டால் இதை வந்து விரைவாக வந்து விசாரிக்கணுன்றது வந்து நான் முடிவு பண்ணேன். அது ஒரு டிஸ்கிரிப்ஷன் போகிறேன் அந்த நீதிபதியோட முடிவு. அது அவசரமாக
இல்லை சார், இப்போ நீதிபதிக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய இரண்டு அதிகாரம் மிக்கவர்கள்னு வெளிப்படையா அவர் சொல்லிட்டாரு. அந்த இரண்டு அதிகாரம் மிக்கவர்கள் யார் அப்படிங்கிற அவர் பேர் சொல்லல.
அவர் பேரை சொல்லலை இனிமேல்.
ஆனா இப்ப நீதித்துறை வந்து நடவடிக்கை எடுக்குமா?
ஆமா, இல்லை அதுதான் இப்போ வந்து பேர் சொல்லலை. இப்போ அது சர்ச்சையாகும், நிச்சயமா சர்ச்சையாகும். அவர் சொன்னது யார் இந்த இரண்டு நபர்கள் அப்படின்றத அவர் பேர் சொல்லாம வந்து வெளியில சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமா வந்து ஒரு முக்கியமான நபர்களாக தான் வந்து இருப்பாங்க. நாமளும் அதை வந்து ஒரு யூகமா நம்ம வெளியிட முடியாது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வெளியே வந்துடும். நிச்சயமா நிச்சயமா அடுத்தடுத்து பதிவுகளில் வந்து அது தெரிய வந்துடும்.
கண்டிப்பா வெளியே வந்துடும்.
இன்னார் தான் சொல்றேன். சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீதியரசருக்கு ஒரு மாண்பு இருக்குல்ல, நீதியரசர் ஒரு மாண்பு இருக்குன்னு கேட்டால் வந்து அவர் அந்த இரண்டு முக்கிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாண்புக்குரியவர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க பேரை சொல்றது சரியா இருக்காது இல்லையா? அதனால என்ன கேட்டா, ஆனா அவர் எதுக்காக இதை சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா அவர் மேல ஒரு களங்கம் வந்துடக்கூடாது. நீதிபதி மேல வந்து கேட்டா இவர் ஏன் இவ்வளவு விரைவா இவர் இந்த கேஸ் எடுத்து முடியணும், அவர் என்ன இன்ட்ரெஸ்ட்?
அவருடைய தரப்பு விளக்கத்தை அவர் கொடுத்துறாரு.
சில பேர் கேட்பாங்க, என்ன தெரியுமா கேட்பாங்க, மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் இங்க இருக்கிறாங்க.
அவருடைய நியாயத்தை அவர் வெளிப்படையா சொல்லிடுறாரு.
என்ன கேட்பாங்க தெரியுமா? என்னங்க அந்த கேஸை மட்டும் சாதாரண மக்கள் கேஸை வந்து லேட் பண்றாங்க, இவர் கேஸை மட்டும் ரொம்ப சீக்கிரமா எடுத்து பண்றாங்கன்னு. அதுக்கு தான் அவர் விளக்கம் தர்றாருன்னு கேட்டா எனக்கு அழுத்தம் வருது. அப்போ நான் கேட்டேன், இந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரம் நான் முடிக்கணுன்றதுக்காக நான் எடுத்தேன்றது அது தெளிவாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வேன். இதை சொன்னா இவருக்கு சப்போர்ட்டா பேசுறேன், அவருக்கு சப்போர்ட்டா. நீதிமன்றம் சரியா செயல்படுது. இந்த வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சரி, இந்த தீர்ப்பு எடுத்திருக்கிறாரு, இந்த தீர்ப்புல வந்து சொல்ல. அதே மாற்று கருத்துள்ள நீதிபதி கூட இந்த குண்ட சட்டத்தை ரத்து பண்ணது தப்புன்னு சொல்ல, அவர் என்ன சொல்றாரு கேட்டா அரசு தரப்புல கேட்டுட்டு செஞ்சிருக்கலாம் அப்படின்றது அவருடைய பணி.
அரசு தரப்பு வாதங்களை பார்ப்போம்.
இது தேவையில்லைன்றது இவர் முடிவு எடுக்கிறார். இதை தாண்டி நீங்க மேல்முறையீட்டுக்கு போகலாம், மேலும் அதுக்கு ஆப்ஷன் இருக்கு அரசுக்கு, மேல்முறையீடு செய்யுங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகலாமே, அவர் குண்ட சட்டத்தில் சரி வச்சு சரின்னு சொன்னா. அதனால வந்து இது வந்து என்னன்னா இந்த மட்டத்துல இவங்க முடிக்கணும்னு நினைச்சிருக்கலாம் ஒருவேளை. காலம் வந்து பார்த்தீங்கன்னா நீதிக்கு சார், இங்க யாருமே இங்க எல்லாருமே பலவீனமானவர்கள் சார்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நீதி மட்டும்தான் வந்து பார்த்தா பலம் வாய்ந்தது. நீதி வந்து இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கு, அதை நம்ம வந்து தலைவணங்கி ஏற்று தானே ஆகணும். நீங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயல்பட நீதிமன்றம் செயல்பட முடியாது. அது தனித்தனி விருப்பம் இருக்கும், ஆட்சியாளர்கள் விருப்பம் இருக்கும், ஆளும் அரசு தரப்புக்கு ஒரு விருப்பம் இருக்கும். ஆனால் சட்டம் என்னமோ அதுதான்.
சட்டப்படி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ஆயிடுறாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர் தான், குண்டர் சட்டத்தில் அடைக்கிற தகுதியானவர் சவுக்கு சங்கர்னா அதை செஞ்சுட்டு போக போறாங்க. அதே சமயத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 பொய் வழக்கு போட்டு ஒருத்தன் தூக்கி வந்து உள்ள வச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வன்மத்துக்காக கொண்டு வந்து கேட்டால் நீதிமன்றம் அதுக்கேற்ற மாதிரி செயல்பட முடியுமா சொல்லுங்க? நீதிமன்றம் சரியா செயல்பட்டு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்ததுக்கு Media1Tamil சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
Media1Tamil நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்சத். நிறைய வலையொலிகளில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு ஊடக வலிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ் தேசியத்திற்காக நிறைய ஊடகங்கள் வந்திருந்தாலும் அந்த வகையில் மீடியா ஒன் தமிழும் இணைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் நம்ம மீடியா ஒன் தமிழ் நமக்கான ஒரு ஊடகமாக இது பயணிக்குங்கிறதுல நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் தேசிய ஊடகமாக இங்கே செயல்படுவது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அந்த சவாலை வந்து எதிர்கொண்டு தான் நீச்சல் அடிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா பொருளாதார சிக்கல். நமக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இந்த பொருளாதாரம்ங்கிற ஒரு சிக்கலும் நம்மோடு சேர்ந்துருது. மீடியா ஒன் தமிழ் சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா ஒன் தமிழ் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.